வணக்கம். பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க துரித நடவடிக்கை, பதிலாக பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் நீதி அமைச்சர் ஹர்ஷன தெரிவிப்பு. அரசியல் கைதிகளை உடன் விடுவிக்க மனோ கணேசன் எம்பி கோரிக்கை. ஈழத்தமிழர்களுக்கு தீர்வு உடனடியாக சாத்தியமல்ல, தமிழர்களுடன் மோடி நிற்பார், பாஜக அரசாங்கம் பாஜக அரசாங்கம் தெரிவிப்பு. பயங்கரவாத தடை இது போன்ற காணொலிகளை நீங்கள் பார்ப்பதற்கு புதியவராக இருந்தால் அல்லது இது போன்ற காணொலிகளை பார்ப்பதற்கு ஆர்வம் உள்ள உள்ளவராக இருந்தால் அல்லது எமது காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணால் தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கிற பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். பயங்கரவாத தடை சட்டத்தை சட்ட பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க துரித நடவடிக்கை, பதிலாக பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் நீதி அமைச்சர் ஹர்ஷன தெரிவிப்பு. பயங்கரவாத தடை சட்டம் வெகு விரைவில் நீக்கப்படும், அதற்குரிய ஏற்பாடுகள் துரிதமாக இடம்பெற்று வருகின்றன என்று நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றிய நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தேர்தல் காலத்தில் வழங்கிய வாக்குறுதிக்கு அமைய அரசாங்கம் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளனர். நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசனும் இதே கருத்தை முன்வைத்திருந்தார். இதையடுத்து பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதற்கு நடவடிக்கைகள் இடம்பெறுகின்றன என்று நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரா கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவித்ததாவது, பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவது தொடர்பாக அமைச்சரவையை பத்திரம் அமைச்சரவை பத்திரம் தயாரிக்கப்படுகின்றன. அது தயாரிக்கப்பட்டதும் குழுவில் ஆராய்ந்து பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கும் அமைச்சரவை பத்திரம் சமர்ப்பிக்கப்படும் என்பதுடன் பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் மூலம் கொண்டு வரப்படும் என்றார். இதேவேளை நாடாளுமன்றத்தில் கருத்து தெரிவித்த பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் பிரதி அமைச்சர் சுனில் வடகல, ஏனைய கட்சிகளை காட்டிலும் பயங்கரவாத தடை சட்டத்தால் நாங்கள் தான் பாரதூரமாக பாதிக்கப்பட்டோம். ஆகவே இதன் கொடுமை எமக்கு நன்கு தெரியும். பயங்கரவாத தடை சட்டம் வெகு விரைவில் நீக்கப்படும் என்று ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். இந்த சட்டத்தை ரத்து செய்வது தொடர்பில் மாற்றீடான சட்டத்தை உருவாக்குவது தொடர்பிலும் ஆராய்ந்து வருவதற்கு அமைச்சரவை குழு நியமிக்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்துள்ளார். அரசியல் கைதிகளை உடன் விடுவிக்க மனோ கணேசன் எம்பி தெரிவிப்பு. பயங்கரவாத தடை சட்டம் முற்றாக நீக்கப்பட வேண்டும், அத்துடன் அரசியல் கைதிகள் விடுவிக்கப்பட வேண்டும். இவை அனைத்தும் நிறைவேற்றப்படுவதுதான் உண்மையான தூய இலங்கை என்று நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று அவை மேலும் தெரிவித்ததாவது, நீதி அமைச்சர் நாட்டின் அரசியல் கைதிகள் இல்லை என்று கூறியுள்ளார். அவர் இந்த கருத்து தொடர்பாக கவலை அடைகின்றேன். மைத்திரி ரணில் ஆட்சியிலும் இவ்வாறு தெரிவிக்கப்பட்டது. அதற்கு நான் கடும் எதிர்ப்பை அமைச்சரவையிலும் நாடாளுமன்றத்திலும் நாடாளுமன்றத்துக்கு வெளி வெளியிலும் வெளிப்படுத்தினேன். அதைத் தொடர்ந்து அரசியல் கைதிகள் விடுவிக்கப்பட்டனர். ஜேவிபி என்பது ஆயுத போராட்டத்தில் ஈடுபட்ட கட்சியாகும். எனவே பிரச்சினைகளுக்கு அரசியல் கைதிகள் தொடர்பிலும் அவர்களுக்கு போதிய அள அளவுக்கு நியாயம் தெரியும்.
இதை பட்டுணர்ந்த தரப்பினரே நாட்டின் அரசியல் கைதிகள் எவரும் இல்லை என்றும் இன்று கூறுகின்றனர். அதுதான் கவலையான விடயமாகும். அரசியல் கைதிகள் விடுவிக்கப்பட வேண்டும். அவர்களுக்கு ஜனாதிபதி பொது மன்னிப்பு வழங்கலாம். தடுப்பு காவல் வழங்கப்பட்டிருந்தால் அதை மீளப்பெறலாம். அரசியல் கைதிகளை விடுவிப்பதற்கு பல வழிகள் உள்ளன. விடுவிக்கப்பட விடுவிக்கப்பட வேண்டும் என்று சிந்தித்தால் விடுவிக்கப்பட முடியும் என்றார்.